Hello friends, welcome to Gilli Krish. வர்ற ஆகஸ்ட் நாலாம் தேதியிருந்து கலை திருவிழா ஆரம்பிக்க போகுது. இந்த ஆண்டு கலை திரு திருவிழாவுக்கான டாபிக் வந்து பசுமையும் பாரம்பரியமும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கான ஒரு பாட்டை எழுதி பாடியிருக்கேன். இந்த பாட்டுக்கான மெட்டு உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் வரக்கூடிய உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் அந்த பாட்டோட மெட்டு. நான் சுமாராக பாடியிருக்கேன். நீங்கள் நல்லா சூப்பராக பாடி போட்டியில் பரிசுகளை வெல்வதற்கு வாழ்த்துகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசுமை பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை, தேடினேன் பசுமையை இல்லையே பசுமையே. பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை, தேடினேன் பசுமையை இல்லையே பசுமையே. நகரமெங்கும் தொழிற்சாலை, புகைகள் கக்கும் விஷச்சாலை, ஓசோன் மண்டல ஓட்டையாலே அடவீணா போகுது வாழ்க்கையெல்லாம். நெகிழி பொருட்களை ஒழித்திடுவோம், பசுமை என்றும் காத்திடுவோம். பசுமையே ஓடிவா, எங்களை தேடிவா. பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை, தேடினேன் பசுமையை இல்லையே பசுமையே. நாலு பேருள்ள வீட்டினிலே ஏழு வண்டிக இருக்குதுங்க. வண்டி விடுகின்ற புகையாலே பசுமை கேடு விளையுதுங்க. எரிபொருள் பயனை குறைத்திடுவோம், அட பொது போக்குவரத்தில் சென்றிடுவோம். எரிபொருள் பயனை குறைத்திடுவோம், அட பொது போக்குவரத்தில் சென்றிடுவோம். பசுமையே ஓடிவா, எங்களை தேடிவா. பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை, தேடினேன் பசுமையை, இல்லையே பசுமையே. காடுகளை பெருக்கிடுவோம், கழனி திருத்தி உழைத்திடுவோம். செடிகள் கொடிகள் மரங்கள் எல்லாம் அட வாழ்வை இனிமையாக்கிடுமே. செடிகள் கொடிகள் மரங்கள் எல்லாம் நம் வாழ்வை இனிமையாக்கிடுமே. பசுமையே ஓடிவா, எங்களை தேடிவா. பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை. தேடினேன் பசுமையை, இல்லையே பசுமையே. இயற்கை உரங்களை பயன்படுத்தி இனிய உழவு செய்திடுவோம். அணைகள் நிறைய கட்டிவிட்டு நிலத்து நீரை பெருக்கிடுவோம். பசுமையே ஓடிவா, எங்களை தேடிவா. பசுமை நகரமெங்கும் பசுமை, தெருக்களெங்கும் பசுமை. கண்டேனே பசுமையை, அடைந்தேனே மகிழ்ச்சியை. லாலலா லாலலா. இந்த பாட்டில் மொத்தம் நாலு சரணம் இருக்குது, அதாவது நாலு பாரா இருக்குது. உங்களுக்கு எந்த பாரா தேவையோ அதுகளை மட்டும் எடுத்து மூணு நிமிஷத்துக்குள்ளார பாடி பரிசை வெல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. எனக்கு அது அடுத்த வீடியோ போடுறதுக்கான முழு உத்வேகத்தை கொடுக்கும். Thank you friends, see you soon.